வணக்கங்க. நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் வடக்கு பார்த்த DTCP அனுமதியுடன் இரண்டு சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியாவில் நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. ஏரியா நேம் கருடா மெகா அவென்யூங்க, பல்லடம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இன்னொரு வழி இருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணும். 2 கிலோமீட்டர் வந்து கொங்கு திருமண மண்டபம், அந்த திருமண மண்டபத்துக்கு ரைட் எடுக்கணும். அங்கேருந்து 1 கிலோமீட்டர் வரணும். மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இரண்டு வழியில் வரலாங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் இங்கேருந்து ஒரே 1 கிலோமீட்டர் தாங்க கொங்கு திருமண மண்டபம். அருணோதயா மால் பஸ் ஸ்டாப் இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தாங்க. ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டு, ஜோடி சைட்டு, DTCP approved. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு, 25 அடி ரோடுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி. Samy Realestate. நல்ல செம்மண் பூமிங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். டே பை டே இங்கே குரோத் ஆகிட்டே இருக்குதுங்க. ஏன்னா கோயம்புத்தூர் பைபாஸ் பக்கம், அருணோதயா மால் பக்கம், தொழில் பூங்கா பக்கம், செம்மண் பூமி, DTCP இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டு, 25 அடி ரோடு, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கு ஒரு சென்டின் விலை 3,60,000 ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. சைட்டோட அளவு 20க்கு 45, 900 ஸ்கொயர் ஃபீட்டு. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, 20க்கு 45, 900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மொத்தம் 4.12 சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. Samy Realestate பல்லடம். நன்றி, வணக்கம்.